வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு நாட்டு ரக பருத்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பருத்தி ரகம் பேர் பார்த்திங்கன்னா கருங்கன்னி. இந்த ரகம் பார்த்திங்கன்னா வியாபாரத்துக்கு அருமையான ஒரு ரகம். இதில் நீங்கள் இந்த பருத்தியை நீங்கள் வியாபாரத்துக்கு எடுத்துக்கிட்டு இந்த பருத்தி கொட்டைகளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உணவாக எடுத்துக்கலாங்க. இந்த பருத்தியில் இன்னும் ஒரு பாதுகாப்பு அம்சம் இருக்குது. என்னென்னா பருத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி காய்ச்சிருக்கும். இது போல் கீழ் நோக்கி வெடிச்சிருக்கு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு மழை பெஞ்சு மழை தண்ணி உள்ளே படாமல் அந்த பருத்திகள் பாதுகாப்போடு இருக்குங்க. இந்த பருத்தி ரகம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு விவசாயம் மூலிமா கிடச்சாச்சு. அந்த ஐயா எனக்கு கருங்கண்ணியும் குப்பன் பருத்தியும் கொடுத்தாரு. அதில் கருங்கண்ணி நான் வளர்த்தேன், இன்னும் குப்பன் பருத்தியை வளர்க்கல. எனக்கு இந்த பருத்தி ரகம் ரொம்பவே கவர்ந்துருச்சுங்க. ஏன்னா மாடி தோட்டத்தில் ஒரு குறைந்த பராமரிப்பில் நல்ல காய்ப்பு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இது போல் நாட்டு ரக பருத்திகளை விவசாயிகளும் பயிரிடுங்க, பயன்பெறுங்க. சரிங்க, நம்ம மற்றொரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.